ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு.
மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும்.
நாம எதை நோக்கி கொண்டிருக்கிறோமா? காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நாம சபையை குறித்து அல்லது விசுவாசிகளை குறித்து பாத்தீங்கன்னா வேதம் இப்படி பேசுது, காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. நம்முடைய நம்பிக்கையெல்லாம் காணப்படாத ஒன்றின் மேல இருக்குது. ஹல்லேலூயா. நம்ம பார்க்காத ஒன்றின் மேல இருக்குது. நாம கேள்விப்படுகிறோம், ஆனா பார்க்கல, அப்படிப்பட்ட ஒன்றின் மேல இருக்கிறது என்று சொல்லி நம்மை குறித்து வேதம் பேசுது. அப்படி காணப்படுற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம், அதாவது இந்த நாட்களில நாம் பட்டு கொண்டிருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், இதெல்லாம் என்ன செய்தா மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது. ஹல்லேலூயா. இந்த வசனத்தை நீங்க நல்லா நீங்க ஆழ்ந்து படிப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ இந்த நாளிலே போய் கொண்டிருக்கிற பாதை, இந்த உலகத்துல நீ கடந்து செல்கிற காரியம் உனக்கு நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது தேவ பிள்ளைகளாய் மறுபடியும் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை இந்த பூலோகத்துல கொஞ்சம் பாடு அனுபவிக்கிறதா அது காணப்படலாம். ஆனா வேதம் சொல்லுது, லேசான இந்த உபத்திரவம், லேசான நம்முடைய உபத்திரவம் மிகப்பெரியதான கனத்தை உனக்கு கொடுக்கிறதற்காக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது அப்படி உண்டாக்குகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார்.